அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா திட்டமிடல் பாகம் ஒன்று அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? திட்டமிடல் பாகம் ஒன்று. இந்த திட்டமிடலில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, சின்ன பசங்கள்லாம் ஐடி வேலைக்காக வெளிநாடுகளுக்கு போயிட்டீங்க. உங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க, அல்லது மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அஞ்சு ஏக்கருக்கு, ஏழு ஏக்கருக்கு, பத்து ஏக்கருக்கு. நான் இந்த பதிவை சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், எனக்கு நம்மளுடைய மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இந்த நாங்குநேரியிலேருந்து வள்ளியூர், அதே மாதிரி ஓட்டப்பிடாரம், சாத்தான்குளம், சிவகங்கை, உசிலம்பட்டி, இது மாதிரி வறண்ட பகுதிகளில் நம்ம மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த உழவும் உயர்வுங்கிற நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. இது மாதிரி நிறைய பகுதி இருக்குங்க. சமீப காலமாக நிறைய நேயர்கள் அந்த பகுதியிலேருந்து கூப்பிட்டு பேசி, நான் அந்த நிலம் சும்மா கிடக்குங்க, நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி கேட்குறதே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகவும் சந்தோஷமாகவும் நாங்கள் நினைக்கிறோம். கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த திட்டமிடலில் அங்கே இருந்துட்டு இங்கே பார்க்கும்போது நீங்கள் என்ன எதை மொதல் பார்க்கணும் அப்படின்னா, உங்கள் மாமா அத்தையோட வயது அல்லது அப்பா அம்மாவோட வயது, அவங்களால எது முடியும், அதுக்கேற்ற மாதிரி பயிர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது, அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காத மாதிரி, அவங்களுக்கு இம்சை கொடுக்காத மாதிரி அந்த நிலம் எந்த தப்பை சரி பண்ணியிருந்தால் அவங்களுக்கு இம்சை கொடுக்காது, அதை நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது. மூணாவது, அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி பயிர்களை மட்டும் தேர்ந்தெடுக்கிறது. நாலாவது, இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க, இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்க, இப்போ ஏழு அடுக்கு முறை, பத்து அடுக்கு முறை, இருபது அடுக்கு முறைன்னு எதையாவது ஒன்று யோசிச்சு அவன் போட்டான்ட்டு நானும் செய்யணும்னு சொல்லிட்டு பெரியவங்களை காயப்படுத்துறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அடுத்து முக்கியமானது நம்மளுடைய தோட்டக்காரங்க. அந்த தோட்டக்காரங்களோட அறிவு, தோட்டக்காரங்களோட வர வந்து போகக்கூடிய விஷயம். ஏன்னா அவங்க தான் வந்து உங்கள் அப்பா அம்மாவோ மாமனார் மாமியாருக்கோ உதவி செய்ய போகிறவங்க. அவங்கள போய் ஓவராக வேலை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வேலையாள்கள், அவங்களுக்கு எந்த வேலை தெரியும், அல்லது நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் எந்த வேலைக்கு எந்த ஆளுங்க எங்கே இருக்காங்கங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கணும், அந்த ஃபோன் நம்பர். அப்போ நம்ம சொல்லி இந்த மாதத்தில் நீங்கள் போய் இதை இந்த இந்த காரியத்தை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இயந்திரம் ஓட்டுறவங்க இயந்திரம் ஓட்டுறவங்க இருக்காங்க, இப்போ டிராக்டர் ஓட்டுறாங்க, பவர் டில்லர் ஓட்டுறாங்கன்னா அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? அப்போ டிபார்ட்மெண்ட்டில் கூப்பிட்றோம்னா வேளாண்மை பொறியியல் துறை இன்ஜினியரோட நம்பர் என்ன, தோட்ட இது கூட்டுறவுத்துறை அதிகாரியோட ஃபோன் நம்பர் என்ன, அதை கையில் வச்சுக்கணும். அல்லது தனியார், தனியார்னா அவருடைய பேர் என்ன, ஃபோன் நம்பர் என்ன, அதை வச்சுக்கணும். அப்போ வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கேருந்து கோஆர்டினேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பெரியவங்களுக்கு சிரமம் கொடுக்காம நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணணும். இது அடுத்தது. நாலாவது முக்கியமான விஷயம், பொதுவாக எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு நிலத்துக்கு வேலி போடணுங்க. வேலி இருக்கணும், ஒரு கதவு இருக்கணும். முறையான, அது எவ்வளோ செலவு பண்ணியாவது முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு பன்னி தொல்லை வருது, ஒரு மயில் தொல்லை வருது, ஒரு ஒரு விலங்குகளால் தொல்லை வருது அப்படின்னா பெரியவங்க என்ன பண்ணிட முடியும்? தயவுசெய்து அந்த இதை பார்க்காம மொதல் வேலிகளை போடணும். இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்லி வரேன். மொதல் விஷயம், நம்மளுடைய நிலத்துக்கு எந்த மாதிரி நிலமாக இருந்தாலும் மொதல் செய்ய வேண்டியது வேலியும் கதவும். ரெண்டாவது சிசிடிவி கேமரா. மூணாவது உங்கள் நிலத்தை நிலத்துக்கு வரப்பு போடுறது. நிலத்துக்கு வரப்பு போடுறது எந்த நிலமாக இருந்தாலும். ஒன்று, சரிவு கம்மியாக இருக்க நிலம் அப்படின்னு சொன்னால் சுற்றி வர டிராக்டர் வச்சு மண்ணை தள்ளி கரைகளை முழங்கால் உயரத்துக்கு தூக்கி அமைக்கிறது, அதுக்குள்ளே ஒரு செடியை நடுறது. உங்கள் நிலம் வந்து சரிவாக இருக்குது, அப்போ என்ன செய்யணும்? ஜேசிபி வச்சு குழி எடுத்து வரப்பு அமைக்கணும். குழி எடுத்து மண்ணை தூக்கி பள்ளத்தில் போட்டிங்கன்னா மேட்டிலேருந்து ஓடி வர தண்ணி குழிக்குள்ளே விழுகும். அந்த மாதிரி அமைப்பில் நம்ம பண்ணுறது. இது ரெண்டாவது வேலை. வரப்பும் இந்த மாதிரி குழி எடுத்து வரப்பு அமைக்கிறது, பண்ணைக்குட்டை அமைக்கிறது, இந்த காரியம்லாம் முறையாக செஞ்சிட்டிங்கனாலே உங்கள் மழை தண்ணீர் எங்கேயும் போகாமல் சேர்ந்துச்சுனாலே எந்த பெரிய அளவு கண்காணிப்பும் உங்கள் நிலத்துக்கு தேவைப்படாது. சரிங்களா? இதை குறித்து மீண்டும் பேசுவோம்.